ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரி தாஸ் பிரபு அவர்கள். ஓட்டம் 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 என்று ஓடும் வாழ்க்கையில் சற்று நின்று யோசித்து பார்ப்போம். எதை நோக்கி நாம் ஓடிக்கொண்டுள்ளோம்? வாழ்வில் முன்னோக்கி ஓடுகிறோமா, இல்லை பின்னோக்கி ஓடுகிறோமா? நூற்றுக்கணக்கான நண்பர்கள் பேஸ்புக்கில் உள்ளனர். நிஜ வாழ்வில் டஜன் கணக்கில் கூட இல்லை. காதல், அன்பு, பாசம் முதலியவற்றை பற்றி நிறைய பேசுகிறோம். நிஜ வாழ்வில் எத்தனையோ விவாகரத்துக்கள், எத்தனையோ பங்காளி சண்டைகள் நிகழ்கின்றன. மருத்துவத்தில் முன்னேறி விட்டதாக கூறுகிறோம். நிஜ வாழ்வில் நோயாளிகளும் மருத்துவமனைகளும் தான் பெருகியுள்ளன. பெரிய வீடுகளை கட்டுகிறோம். குடும்பம் தான் சிறியதாகிக் கொண்டே போகிறது. தொலைதூர மக்களுடன் பேச அலைபேசி உள்ளது. அருகில் இருப்பவர்களுடன் பேசவே முடியவில்லை. இன்னும் எத்தனையோ கூறலாம். தெளிவு யாதெனில், இந்த உலகில் இன்பமாக வாழ்வதற்கு நாம் எவ்வளவு திட்டங்களை தீட்டினாலும் அவை இறுதியில் பயன் தருவதில்லை. நம்முடைய இன்பத்திற்காக நாம் எத்தனையோ பொருட்களை தொடர்ந்து தயாரித்துக் கொண்டுள்ளோம், கண்டுபிடித்துக் கொண்டுள்ளோம். ஆனால் இன்பமோ எட்டா கனியாகவே உள்ளது. உண்மையை சொன்னால் ஓரடி முன்னே சென்றால் ஈரடி பின்னே செல்கிறோம். இன்பத்திற்காக எவ்வளவு முயல்கின்றோமோ அந்த அளவிற்கு சிக்கல்களைத்தான் அதிகமாக பெறுகிறோம். நாம் ஓடுவதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறோம், நின்று யோசிக்க மறுக்கின்றோம். கலியுகத்தில் தர்மம், தூய்மை, வாய்மை, கருணை, ஆயுள், நினைவாற்றல், பலம், ஆரோக்கியம் முதலியவை ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே போகும் என்று ஸ்ரீமத் பாகவதம் பன்னிரண்டாம் காண்டத்தில் இரண்டாம் அத்தியாயத்தில் பதம் ஒன்றில் ஏற்கனவே கூறியுள்ளது. இதை நாம் கண்கூடாக காண்கிறோம். என்ன செய்யலாம்? முன்னேற்ற வாழ்க்கை என்ற பெயரில் நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்வதை நிறுத்த வேண்டும். இந்த உலக வாழ்வின் உண்மை தன்மையை உணர வேண்டும். அப்போது கலி யுகத்தின் மோசமான நிலையிலும் கூட நமக்கு கிடைத்துள்ள அருமருந்தாகிய ஹரிநாம சங்கீர்த்தனத்தை அதிக நம்பிக்கையுடன் ஏற்று வாழ்வை பக்குவப்படுத்த முடியும். கலியுகம் என்னும் தீய யுகத்தின் மூலமாக ஒரு பக்கம் கிருஷ்ணர் துயரங்களை வழங்கியுள்ள போதிலும், மறுபக்கம் ஹரிநாம சங்கீர்த்தனம் என்னும் மிக மிக எளிய வழிமுறையின் மூலமாக மிகப்பெரிய கருணையை வழங்கியுள்ளார். இதை முறையாக பயன்படுத்துவது நம் கையில் தான் உள்ளது. இங்கு ஒரு கேள்வி ஏற்படலாம். கிருஷ்ணர் தான் நமக்கு வகை வகையான துன்பங்களை தருகின்றாரா என்று. இல்லை, கிருஷ்ணர் அவற்றை தருவதில்லை. நாம் தற்போது அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்கு நாம் செய்திருந்த செயல்களே காரணம். அதுதான் கர்மா.
நாம் நல்ல செயல்கள் செய்திருந்தால் மகிழ்ச்சியையும், நாம் தீய செயல்களை செய்திருந்தால் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டியுள்ளது. நாம் ஒரு செயல் செய்தால் அதற்கான விளைவு கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும். ஆனால் அது எப்போது, எப்படி, எந்த சமயத்தில் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் நாம் நம் கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது, அனுபவித்தே தீர வேண்டும். இதிலிருந்து விடுபட வேண்டுமெனில் கிருஷ்ண பக்தி மட்டுமே இதற்கு ஒரே ஒரு வழி. கிருஷ்ண பக்தி மட்டுமே நம்மை காப்பாற்றும், இந்த கர்ம வினைகளிலிருந்து எங்களை விடுவிக்கும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.